அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். நமக்கு ஒவ்வொரு நாளும் இறைவன் சோர்ந்து போயிருக்க நேரத்துல எல்லாம் நம்மளை ஹிராக்கு கொண்டு போகாட்டியும் சில சகோதரிகளோட செய்தியை அனுப்பி தந்துடுறான். நம்மளை வந்து ஆஹ் அன்சாரிகளின் கூட்டத்துக்கு அனுப்பி தராட்டியும் சில சகோதரிகளினுடைய அன்பின் இடத்துக்குள்ள ஆக்கி தந்துடுறான். அது சம்பந்தமான செய்திகளையும் இறைவனே அனுப்பி தந்துடுறான். அந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, நம்ம ஒவ்வொரு பயணத்தையுமே மிஹ்ராஜை வந்து நினச்சிக்கிட்டு தான் போகிறோம். நம்ம வந்து புராக்கில் போய் பலஸ்தீன்ல இருந்து அல் அக்ஸால இருந்து நம்ம வந்து நம்ம நபி ஆஹ் மிஹ்ராஜ் போயிட்டு வந்துட்டாங்க. ஆஹ் நம்மளால வந்து அல்லாவை தேடி தேடி ரசூலினுடைய வாக்கு சத்தியத்தை தேடி தேடி இப்படி ஊர் ஊராக தான் பயணிக்க முடியுது. அந்த மிஹ்ராஜ் நினச்சி நினச்சி நம்மளும் இந்த பயணத்தை செய்வோம் அப்படின்னு தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஆஹ் ரசூல்லாவை ஆறுதல் படுத்துவதற்காக எப்படி மிஹ்ராஜ் பயணத்தை இறைவன் உருவாக்கி தந்தானோ அது மாதிரி இந்த சகோதரிகளுடைய ஆடியோஸ், அவங்களுடைய செய்திகள் அப்பப்போ எனக்கு வரும்போது ரொம்ப மனசு ஆறுதலாக இருக்கும். அப்படி ஒரு சகோதரியை அனுப்பி தந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையிலேருந்து கொல்லைக்கு போய் வேலை செஞ்சுட்டு நைட்டு ஏழு ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. வந்து குளிச்சுட்டு டீ போட்டு குளிச்சுட்டு இருக்கிற வேலையை பார்த்துட்டு வந்து படுத்துட்டு இருக்கேன். இஷா தொழுதுட்டு இன்னமும் எனக்கு தூக்கம் வரலை. உடம்பு அசதி, டயர்டு, வலி, ஆனாலும் தூக்கம் வரலை. அதுக்கு உற்சாகமாக உங்கள் பேச்சு, உங்களுடைய இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கிறதால தூக்கமே எனக்கு வரலை. நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆகுது, நான் தூக்கம் வரலை. ஆனால் உங்கள் பேச்சு கேட்கும் போது எனக்கு ஒரு நிம்மதி. நபிகளாருடைய வரலாறு, நபிகளோட பேச்சு, பயான், இது மாதிரி நீங்கள் இல்லை யார் யார் வந்தாலும் எது வந்தாலும் நான் கேட்பேன். அதை கேட்டுக்கிட்டே இருந்தாக்கா தூக்கம் வராது. இப்போ கூட எனக்கு தூக்கமே வரலை. போய் தனிச்சு நம்ம தொழுதுட்டு வந்து தூங்கலான்னு பார்க்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறமா தூக்கம் வருதான்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? என்னமோ தெரியல, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் நான் சொல்கிறத, நான் அனுப்புறது எதுவுமே நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதில் பார்க்குற மாதிரி எதுவுமே காட்டலை. இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு ஒரு மனசு திருப்தியோட நான் இருப்பேன். அதனால தான் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இறைவன் மிகப்பெரியவன். இந்த சகோதரி ஒரு வார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. கொல்லைக்கு போயிட்டு நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டு உடம்பெல்லாம் களைச்சி போய் பணிகளை முடிச்சுட்டு வந்து அந்த கொல்லைக்கு போய் வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? என்னாலெல்லாம் வந்து அந்த பணிகளை அந்த கடுமையை நினச்சி பார்க்க முடியல. ஏன்னா நம்ம அப்படி வளரலை, நம்ம புத்தகங்களோட வளர்ந்துட்டோம். அந்த கடினமான உழைப்பு, வயக்காட்டில் போய் வேலை செய்கிற அந்த கடினங்கள், களை எடுக்கிறது, சுபஹானல்லாஹ், அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் வந்து நிறைய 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 ஆற்றலை தந்திருக்கிறான். கேள்வி கணக்கற்ற சமூகமாக அவங்கெல்லாம் போவாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் உழைச்சு உழைச்சு பெருசா எதையும் சேர்க்காம கடினங்களோடையே மரணித்து போகக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு கேள்வி கணக்கு ரொம்ப குறைவா இருக்கும். அப்படி ஒரு சகோதரி கொல்லைக்கு போயிட்டு அப்படின்னு ஆரம்பிச்சு, எனக்கு தூக்கம் வரல, உங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன், எனக்கு நிம்மதியா இருக்குது. ஆனா அவங்க ஒரு வருத்தத்தை பதிவு செய்யறாங்க, நிம்மதியா தூங்கி ரொம்ப நாளாச்சு. நான் நேற்று அவங்களுக்காக துவா செஞ்சேன். இந்த காணொளியின் வழியாக அந்த சகோதரிக்கு சொல்றேன், உங்களுக்காக நான் துவா செஞ்சேன், நீங்க நிம்மதியா நல்லபடியா தூங்குறதுக்காக. நான் இந்த செய்தியை ஒரு சகோதரியோட பதி பகிர்ந்து கொள்ளும் போது சொன்னேன், யா அல்லாஹ், இந்த சகோதரியின் காதுகளை நீ அடைப்பாயாக. அது என்னம்மா காதை அடைக்க சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், சூரத்து காஃப்ல அல்லாஹ் சொல்றான், குகைவாசிகள் தூங்குறதுக்கு முன்னூத்தொன்பது வருஷம் நிம்மதியா தூங்குறதுக்கு இறைவன் கண்ணை திறந்து வச்சிருந்தான், காதை அடைச்சு வச்சிருந்தான். கண்ணை வந்து மூடிட்டு மட்டும் தூங்கணும் அப்படின்னா, காது ஒரு வேளை திறந்திருக்கு அப்படின்னா ஆஹ் ஒரு அலைபாயிர தூக்கமா இருக்கும், நிம்மதியா தூக்கம் வராது. ஒரு சின்ன சத்தம்னாலும் விசுக்குன்னு முழிச்சிருவோம். ஆனால் காதுகளை அடைத்து விட்டால் என்ன ஆகும்னா நிம்மதியான ஆழ்ந்த அடர்ந்த தூக்கம் வரும். அதுதான் ரொம்ப அழகான தூக்கம், அல்லாஹ்வோட அருட்கொடை. அப்போ யா அல்லாஹ், இந்த சகோதரியின் காதுகளை நீ அடைப்பாயாக அப்படின்னு நான் துவா கேட்டேன். நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சு வந்து, நான் இப்போ தூக்கம் வரல, நான் போய் தொழுதுட்டு வந்து பா தூங்கலாம்னு பார்க்குறேன், அப்பயாவது தூக்கம் வருமானு பார்ப்போம் அப்படின்னு எவ்வளோ கவலையோட கேட்குறீங்க. அந்த கவலைக்கு முன்னால் நீங்கள் தொழுகையை முன்னிறுத்துறீங்களே, அதுக்காகவே அல்லாஹ் உங்களுக்கு நிறைய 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 பாக்கியத்தையும் நன்மையும் நிம்மதியான தூக்கத்தையும் தருவானாக. உங்களுக்கு என்னெல்லாம் ஹலாலான தேவை இருக்குதோ அந்த தேவையெல்லாம் இறைவன் நிறைவேற்றி தருவானாக. உங்களோட செய்தி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளோத்தையும் முடிச்சுட்டு வந்து நிம்மதியை தேடும்போது உங்களோட பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லிட்டு சொல்கிறீங்க, என்ன நீங்கள் இதெல்லாம் கேட்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, கேட்குற மாதிரியும் எதுவும் காட்ட மாட்டேங்குது. ஆனால் நான் வந்து என்னோட மன திருப்திக்காக நான் இதை வந்து உங்களுக்கு பேசி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, நான் கேட்பேன். எப்படியும் என்னுடைய கவனத்துக்கு ஆஹ் நம்முடைய சகோதரிகளுடைய செய்திகள்லாம் வரும். நான் நம்முடைய சகோதரிகளோட கமெண்ட்ஸ் எல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது பார்ப்பேன், துவா செஞ்சு கொண்டே அதை படிச்சு கொண்டு கடந்து வருவேன். நிச்சயமாக உங்களுக்கு நான் பதில் நேரடியாக சொல்கிறேனோ இல்லையோ, என்னுடைய துவா உங்கள் அத்தனை பேருக்கும் எப்போதும் உண்டு. ஏன்னா நீங்களாம் தான் எனக்கு கிடைச்ச இந்த இம்மையினுடைய கிஃப்ட்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு எப்போதுமே. அதனால இந்த சகோதரிக்காக நான் துவா செய்கிறேன், நீங்களும் நிறைய துவா செய்யுங்க. இறைவன் நம்ம எல்லாருக்குமே அந்த அடர்ந்த தூக்கத்தை, காதுகள் அடைக்கப்பட்ட நிம்மதியான தூக்கத்தை தந்தருள்வானாக. ஆஹ் ரொம்ப நெகிழ்ச்சியான சகோதரியினுடைய உரை. இவங்கெல்லாம் யாருன்னே நமக்கு தெரியாது, ஆனால் நம் மீது இவ்வளோ அன்பு கொண்டிருக்காங்கன்னா அல்லாஹ் நம் கரங்களில் இஸ்லாம் என்பதன் பொருட்டு தந்த வரம், பொக்கிஷம், பிச்சை எப்படி வேணாலும் சொல்லலாம். என்னுடைய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.